Hi viewers, welcome back to our channel. நம்மளுடைய சேனலில் இப்போ ரீசெண்டாக டிஷ்யூ சாரீஸ் எல்லாம் ரிவ்யூ பார்த்தோம். அதே மாதிரி காட்டன் கவுன்ஸ் வந்து ரிவ்யூ பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி ஒரு காட்டன் Gown தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Meeshoல வந்து நிறைய காட்டன் கவுன்ஸ் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து ரயான் டைப் மெட்டீரியல். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரவுண்ட் நெக் வந்துடுது. இந்த பட்டன்ஸ் எல்லாமே வந்து ஷோர்ட் டைப் பட்டன்ஸ் தான். ஸோ இதில் வந்து ஒரு நாலு ஷோர்ட் டைப் பட்டன் வந்துடுது. இது வந்து பார்த்தோம்னா பஃப் ஸ்லீவ் லிட்டில் பிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பஃப். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹாஃப் ஸ்லீவு. ஸோ இது வந்து ஃப்ளேர் டைப்பில் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாக்ல வந்துட்டு ஒரு குட்டி மூணே மூணு லீஃப் வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தாமரை வந்துட்டு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க ஒயிட் அண்ட் ரெட் மிக்ஸ்டில். ஆனால் நான் வந்து லிஸ்டிங்கில் வந்து எடுக்கும்போது வந்துட்டு நான் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட், ஒயிட்டில் வந்துட்டு டாட் டாட்டாக வச்ச மாதிரி ஒரு பெரிய ரவுண்ட் வச்ச மாதிரி தான் சொல்லி நான் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லோட்டஸ் டைப் வந்து வந்திருக்கு. இது வந்து காஃப் லென்த் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இதோட மெட்டீரியல் நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து ரயான் மெட்டீரியல். இது வந்து நான் த்ரீ தேர்ட்டி டூக்கு வந்து ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரேட்டுக்கு இந்த ட்ரெஸ் வந்து ஒர்த்தா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ வாட்டரில் போட்டோம் அப்படின்னா லிட்டில் பிட் ஷ்ரிங்க் ஆகும், பட் நல்லாயிருக்கு. இதோட நெக் வந்து பார்த்தோம்னா பா டைப் நெக்கு, பேக் சைடு வந்து க்ளோஸ்டு. இந்த பா டைப் நெக்கே வந்து நமக்கு வந்து யூஸ்வலாகவே வந்து ஒரு நல்ல லுக் கொடுக்கும் நம்ம வியர் பண்ணும்போது. இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியூஆர் கோடு இருக்கும். ஸோ அந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஃபோட்டோ அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய meesho ஆப்பில் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களுடைய ஆப்லேயே ஓப்பன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நாம் meeshoல ரிவ்யூ கொடுத்த எல்லா ப்ராடக்டோட லிங்க்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.